அனைவருக்கும் வணக்கம். 2024ஆம் ஆண்டின் இரண்டாவது மற்றும் கடைசி சூரிய கிரகணம் அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி அன்று நிகழவிருக்கிறது. ஜோதிடத்தில் ஒவ்வொரு கிரகணத்திற்கும் ஒரு முக்கியத்துவம் கொடுக்கப்படும். அந்த வகையில் இந்த சூரிய கிரகணம் இரவு நேரத்தில் நிகழவிருக்கிறது. இதனால் இந்த சூரிய கிரகணத்தை இந்தியாவில் பார்க்க முடியாது இருந்தாலும் இதனுடைய தாக்கமானது ஏற்படவிருக்கின்றது. இந்த சூரிய கிரகணத்தின் தாக்கத்தால் ரிஷபராசிக்காரர்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட போகின்ற பல முக்கியமான மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம இப்ப பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். எனவே பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ஆண்டின் இந்த இரண்டாவது சூரிய கிரகணம் அக்டோபர் 2ஆம் தேதி நடக்கவிருக்கின்றது. இன்றைய தினம்தான் மகாலய அமாவாசையும் ஏற்படவிருக்கின்றது. இந்த சூரிய கிரகணம் தென் அமெரிக்கா கண்டம் முழுவதும், பசிபிக் பெருங்கடல், அண்டார்டிகா, நியூசிலாந்து உள்ளிட்ட நாடுகளில் தெளிவாக காண இயலும். இந்திய நேரத்தில் இரவு 9:12 மணிக்கு கிரகணம் தொடங்கி நள்ளிரவு 3:17 மணிக்கு இந்த சூரிய கிரகணம் நிறைவடைகிறது. இந்திய நேரப்படி இரவு நேரத்தில் இந்த கிரகணம் ஏற்படுவதால் இந்தியாவில் காண இயலாது. அக்டோபர் 2ஆம் தேதி குரு, புதன், சுக்கிரன், சூரியன், செவ்வாய் உள்ளிட்ட கிரகங்களின் பெயர்ச்சிகள் நடக்கவிருக்கின்றன. ரிஷபராசிக்காரர்களுக்கு பொறுத்தவரை மங்களகரமானதாகவும் அதிர்ஷ்டம் நிறைந்ததாகவும் இருக்க போகிறது. உங்களுக்கு நீண்ட தூரம் அல்லது குறுகிய தூர பயணங்கள் செல்ல வேண்டியது இருக்கலாம். உங்கள் வாழ்க்கையில் நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் நீங்கும். தொழில் வியாபாரம் தொடர்பாக சிறப்பான முன்னேற்றத்தை காண்பீர்கள். உத்தியோகஸ்தர்கள் இலக்கை அடைவதில் சக ஊழியர்கள், மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். வேலையில் வருமானத்தையும் எதிர்பார்க்கலாம். வியாபாரம், மார்க்கெட்டிங், கட்டிடத்துறை போன்றவற்றில் உள்ளவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கவும் வாய்ப்பிருக்கிறது. உங்களின் கடின உழைப்பிற்கு பிறகு நீங்கள் விரும்பிய வெற்றியை பெற முடியும். வியாபாரத்தை விரிவுபடுத்த நினைப்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் அமையும். இது தொடர்பாக உறவினர்களுடைய ஆதரவுகளையும் பெறுவீர்கள். பணிபுரிபவர்களுக்கு மிகவும் சாதகமான சூழல் இருக்கும். வெளியூர் வெளிநாடு செல்ல நினைப்பவர்களுக்கு சாதகமான பலன் உண்டாகும். நீங்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் வெற்றி கிடைக்கும். காதல் வாழ்க்கையில் இனிமையான சூழல் இருக்கும். திருமண வாழ்க்கையில் புரிதல், மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். குடும்ப பிரச்சனைகளை பேசி தீருங்கள். திருமண முயற்சியில் உள்ளவர்களுக்கு நல்ல வரனும் அமையும். உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். ஆனால் அவர் பரிவர்த்தனை யோகம் பெற்ற கிரகமாக சூரியனோடு இணைந்து நீச்ச பங்கம் அடைவதால் நல்ல பலனை கொடுப்பார் என்றாலும் இந்த காலகட்டத்தில் மனக்குழப்பம் அதிகரிக்கும். எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. இனம் புரிய கவலை மேலோங்கலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கும் சக பணியாளர்களால் தொல்லை வரலாம்.
ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். காரியங்கள் கடைசி நேரத்தில் கைகூடும் என்பதால் பொறுமை அவசியம் தேவை. கும்பராசியில் சஞ்சாரிக்கும் சனி மாதம் முழுவதும் வக்ர இயக்கத்தில் இருக்கிறார். உங்கள் ராசிக்கு 9, 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி. அவர் வக்ரம் பெறக்கூடிய இந்த நேரத்தில் வீண் பிரச்சனைகள் வீடு தேடி வரும். உடன் பிறப்புகளும் உடன் இருப்பவர்களும் உங்கள் குணமறிந்து நடந்து கொள்ள மாட்டார்கள். கடன் சுமை குறைவதை எண்ணி மகிழ்வதற்குள் புதிய கடன் வந்து மன வருத்தத்தை கொடுக்கலாம். உங்கள் முன்னேற்றத்தை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். பாக பிரிவினையில் இழுபறி நிலை தொடரும். தொழில் கூட்டாளிகளால் ஏமாற்றத்தை சந்திக்க நேரிடும். இந்த காலகட்டத்தில் சனி பகவான் வழிபாடு சஞ்சலங்களை தீர்க்கும். கன்னி ராசியில் புதன் உச்சம் பெறுகிறார். உங்கள் ராசிக்கு 2, 5 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். தனம் மற்றும் பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு அதிபதியான புதன் உச்சம் பெறுவது யோகமான நேரம்தான். வருமானம் குவியும், வளர்ச்சியும் அதிகரிக்கும். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும், லாபத்தை தேடிக் கொடுக்கும். புதிய தொழில் ஒன்றை தொடங்க முன்வருவீர்கள். படித்து முடித்த பிள்ளைகளுக்கு வேலை கிடைத்து உதிரி வருமானங்களும் கிடைக்கக்கூடும். துலாம் ராசிக்கு சுக்கிரன் செல்கிறார். அது சுக்கிரனுக்கு சொந்த வீடாகும். உங்கள் ராசிக்கு அதிபதியாகவும் 6ஆம் இடத்திற்கு அதிபதியாகவும் விளங்கும் சுக்கிரன் இப்பொழுது தன் சொந்த வீட்டில் சஞ்சரிப்பதால் உத்தியோகத்தில் எதிர்பார்த்த ஊதிய உயர்வு கிடைக்கும். தொழில் செய்பவர்களுக்கு புதிய பங்குதாரர்கள் வந்திணைந்து பொருளாதார வளர்ச்சிக்கு வழிவகுத்து கொடுப்பார்கள். வீடு வாங்குவது பற்றி சிந்திப்பீர்கள். பயணங்கள் பலன் கொடுக்கும். துலாம் ராசிக்கு புதன் செல்கிறார். அவர் அங்குள்ள சுக்கிரனோடு இணைந்து புதன் சுக்கிர யோகத்தையும் உருவாக்குகிறார். உங்கள் ராசிநாதன் தன அதிபதியோடு இணையும் இந்த நேரத்தில் உங்களுக்கு யோகமான நேரமாகும். பொருளாதாரம் உச்ச நிலையை அடையும். புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் இணக்கமாக நடந்து கொள்வார்கள். கேட்ட சலுகைகள் கிடைக்கும். வீடு வாங்கும் முயற்சியில் வெற்றி பெறுவீர்கள். அது மட்டுமின்றி உயர்ந்த பொருட்களை வாங்கி சேமிக்க முற்படுவீர்கள். எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறும் நேரம் இது. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நட்பால் நல்ல காரியம் நடைபெறும். வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு தலைமை பதவியில் உள்ளவர்களின் ஆதரவு கிடைக்கும். மாணவ மாணவிகளுக்கு எதிர்பார்த்த இலக்கை அடையும் வாய்ப்பு ஏற்படும். பெண்களுக்கு உறவினர்களால் நன்மை ஏற்படும். வருமானம் திருப்தி கொடுக்கும். அடுத்ததாக பாதம் 2, 3, 4 கார்த்திகை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு நினைத்ததை அடையும் மாதமாக இருக்க போகிறது. உங்கள் நட்சத்திரநாதன் சூரியன் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் கேது பகவானுடன் 5ஆம் இட அதிபதி புதனும் இணைகிறார். அதனால் எந்த ஒன்றிலும் நிதானமாக இந்த காலத்தில் செயல்படுவது அவசியம். இருந்தாலும் பெருமளவில் பயப்படுவதற்கு ஒன்றுமில்லை. குரு பகவானின் பார்வை 5ஆம் இடத்திற்கு உண்டாவதின் காரணமாக குலதெய்வ அருளும் உண்டாகி உங்களுக்கு எந்த ஒன்றிலும் நினைத்ததை அடையும் நிலை ஏற்படும். 6/10 முதல் புதன் பகவான் 6ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதால் எல்லாவற்றிலுமே லாபம் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தங்களில் கையொப்பம் இடுவீர்கள். கைக்கு மேல் பலனாக புதிய சொத்து வாங்குவதற்காக மேற்கொண்ட முயற்சி எளிதில் வெற்றியடையும். எதிர்பார்த்த வாய்ப்புகள் வரும். புகழ் அதிகரிக்கும். மாணவர்களின் நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். தம்பதிகளுக்குள் இருந்த பிரச்சனை விலக ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கு திருமண யோகமும் இருக்கிறது. நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கிக் கொண்டிருந்தவர்களுக்கு அந்த ஏக்கமானது தீரும். தெய்வீக தலங்களுக்கு சென்று வேண்டுதலை நிறைவேற்றுகின்ற நிலையும் உருவாகலாம். இந்த மாதத்தில் சின்ன சின்ன தடைகள் உண்டானாலும் உங்கள் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும் மாதமாக இருக்க போகிறது. அடுத்ததாக ரோகிணி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு நன்மையான மாதம். லாபஸ்தலத்தில் சஞ்சரித்து வரும் ராகு பகவான் உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகளை இல்லாமல் செய்வார். வியாபாரம் தொழிலில் லாபம் அதிகரிக்கும். வெளிநாட்டு முயற்சி லாபத்தை உண்டாக்கும். பணியாளர்களால் முன்னேற்றம் உண்டாகும். வெளிநாட்டிற்கு செல்ல முயற்சித்தவர்களுக்கு விருப்பங்கள் பூர்த்தியாகும். தடைப்பட்ட வேலை நடக்கும். கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். வருவாய் அதிகரிக்கும். சுயதொழில் செய்து வருபவர்களுடைய நிலையும் உயரும். வார்த்தைகளின் வழியே ஒரு சில சங்கடங்களை எதிர்கொள்ள வேண்டிய நிலையும் உருவாகலாம். ஜென்ம குரு அலைச்சலை அதிகரித்தாலும் பல வழிகளிலும் ஆதாயத்தை உண்டாக்குவார். பிள்ளைகளால் பெருமை ஏற்படும். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு தகுதியான வரனும் அமையும். தந்தை வழி உறவுகளால் ஆதரவு அதிகரிக்கலாம். குடும்பத்தில் இருந்த பிரச்சனை விலகும். தம்பதிகள் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து செயல்படுவீர்கள். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். வீடு கட்டும் முயற்சி வெற்றியாகும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். கவனமாக செயல்படுவது நல்லது. பெண்களுக்கு நட்பு விஷயத்தில் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். அடுத்ததாக பாதம் 1, 2 மிருக சீரிஷம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு ஜென்ம ராசிக்குள் சஞ்சரித்து வரும் குரு பகவான் 5, 7, 9ஆம் இடங்களை பார்ப்பதால் செல்வாக்கு உயரும். பூர்வீக சொத்தில் ஏற்பட்ட பிரச்சனை விலகும். பெரியோரின் ஆதரவு ஏற்படும். திருமண வயதினர்களுக்கு வரன் வரும். புதிய இடம் வாங்குதல், வீடு கட்டுதல் போன்றவையும் நிறைவேறும். உங்கள் நட்சத்திரநாதன் வாக்குஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் வார்த்தைகளில் கவனம் தேவை. இந்த காலத்தில் தேவையற்ற பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கலாம். புதன் பகவான் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் சாதுரியத்துடன் செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர்கள். உங்கள் செயல்களில் தெளிவு இருக்கும். ஜீவனஸ்தனத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் வக்ரமடைந்து இருப்பதால் உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனை இல்லாமல் போகும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த வழக்கு விவகாரம் முடிவுக்கு வரும். வாழ்க்கை துணையின் ஆதரவும் நண்பர்களின் ஒத்துழைப்பும் உங்கள் நிலைக்கு கை கொடுக்கும்.
நினைத்த காரியங்களை நடத்தி கொள்ளக்கூடிய சக்தியும் உண்டாகும். மாதத்தின் கடைசியில் தேவையற்ற ஆசைகளால் பொருள் இழப்பும் ஒரு சிலருக்கு ஏற்படலாம் என்பதால் கவனமாக இருப்பது அவசியம். மாணவர்களுக்கு மாதத்தின் பிற்பகுதியில் யோகமானதாக இருக்கும். பணியாளர்கள் உத்தியோகஸ்தர்களின் நிலையும் உயரும். வரவு திருப்தி கொடுக்கும். சந்திராஷ்டம நாட்கள் அக்டோபர் 10, அதிர்ஷ்டமான நாட்கள் அக்டோபர் 6 மற்றும் 9. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.